தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியை சார்ந்த காளியம்மாள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக இன்றைய தினம் செய்திகள் வருகின்றன. இன்ஸ்டாகிராமில் பல டிவி சேனல்களில் இந்த செய்தியை ஒளிபரப்பிக் கொண்டுள்ளார்கள். அதாவது, விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து சமீபத்தில் நீக்கப்பட்ட ஆதவ் அர்ஜுனா, அதிமுகவின் முன்னாள் IT wing செயலாளர் நிர்மல்குமார் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் ஆகியோர் தமிழக வெற்றி கழகத்தில் இன்று மாலை இணைய உள்ளதாகவும் அவர்களுக்கு பொறுப்பு வழங்கப்பட உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமாரை விட காளியம்மாள் இணைவது குறித்த செய்தி முக்கியத்துவமும் பரபரப்பாகவும் பேசப்படுகிறது. நமக்கே சற்று அதிர்ச்சியாக உள்ளது. நாம் தமிழர் கட்சியின் ஒரு மிக சிறந்த ஒரு பேச்சாளராக இருந்தவர். அவருடைய திறமையை நாம் தமிழர் கட்சி வெளியே கொண்டு வந்தது. மேடை போட்டு அவரை பேச வாய்ப்பு கொடுத்து அவருக்கு திறமையை வெளியே கொண்டு வந்தது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி தவெகவில் இன்று மாலை காளியம்மாள் இணைய உள்ளதாக செய்திகள் வருகின்றன. இது சம்பந்தமாக காளியம்மாள் அவர்களை தொடர்பு கொண்டோம். தற்பொழுது அவருடைய செல்போன் சுவிட்ச் ஆஃபில் உள்ளது, தொடர்பு கொள்ள முடியவில்லை. நாம் தமிழர் கட்சி காளியம்மாள் அவர்கள் தமிழ் தேசியத்தை மையமாக கொண்டு போராடுபவர், அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுபவர், மீனவ கிராமங்களுக்கு மக்களுக்காக போராடுபவர், மாநில மத்திய அரசுகள் செய்கின்ற அராஜகத்துக்கு எதிராக போராடுபவர். போராட்டத்துக்காக வேண்டியே பிறந்தது, போராடுவதற்காகவே உருவானது நாம் தமிழர் கட்சி. ஆக போராடுவதற்காகவே போராட்ட குணம் கொண்ட காளியம்மாள் இருக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி தான். தமிழக வெற்றி கழகம் போராட்டத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்படியே போராட்டம் நடத்தியிருந்தால் பனையூரில் இருந்து தான் அவர்கள் போராட்டம் நடத்துவார்கள். அதுவும் ஆன்லைனில் தான் போராட்டம் நடத்துவாங்க. அப்படி கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். அந்த கழகத்தில் போய் காளியம்மாள் இணைய போகிறதா செய்தி வருது, நம்ப முடியல. ஆனால் தொடர்பு கொண்டோம், அவருடைய செல்ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. அவங்க உண்மையிலேயே அவங்க போகிறாங்களா, அதனால் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. இல்லை இது சம்மந்தமாக செய்தி வந்து தங்களை தொந்தரவு பண்ணுது அப்படின்ட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்காங்களாங்கிறது தெரியல. ஆனால் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. ஆனால் அவருடைய செல்ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, தொடர்பு கொள்ள முடியல.